சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவின் பெரும்பகுதியை கைப்பற்ற இஸ்ரேல் திட்டம், அதிகரிக்கும் போர் பதற்றம், ஈரான் செப்டம்பர் மாதத்திற்குள் அழிந்துவிடும் கசிந்த தகவல், ஐநா கண்டனத்தால் போர் நிறுத்தம் அறிவித்த மியன்மார், அமெரிக்க இறக்குமதியில் அதிரடி வரி உயர்வு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் பெரிய அளவிலான நிலப்பரப்பை கைப்பற்றப் போவதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கை தீவிரமடைந்திருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கணிசமான அளவு நிலப்பரப்பை கைப்பற்றப் போவதாக அறிவித்திருக்கிறார். இது காசா பகுதியில் பதற்றத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் காசா பகுதியில் ராணுவ நடவடிக்கையை விரிவுபடுத்த இஸ்ரேல் திட்டமிட்டிருக்கிறது என தெரிவித்திருக்கிறார். அத்துடன் போர் நடைபெறுகின்ற பகுதிகளில் இருந்து பாலஸ்தீன குடிமக்களை வெளியேறும்படியும் அவர் உத்தரவிட்டிருக்கிறார். தெற்கு காசா பகுதியில் இரவு முழுவதும் நடத்தப்பட்ட விரிவான தாக்குதல்களை தொடர்ந்து கூடுதல் ராணுவ பிரிவுகள் அந்த பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அறிக்கைகளின்படி இஸ்ரேலிய பாதுகாப்பு மண்டலங்களுக்கு கூடுதல் பிரதேசங்களை பாதுகாப்பதோடு ஹமாஸ் அமைப்பினர் மற்றும் உள்கட்டமைப்பின் பகுதிகளை அகற்றுவதையும் IDF நோக்கமாக கொண்டிருக்கிறது என்றும் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தெரிவித்திருக்கிறார். பணைய கைதிகளை விடுவிப்பதிலும் காசா மீதான ஹமாஸின் பிடியை பலவீனப்படுத்துவதிலும் முதன்மையாக கவனம் செலுத்துகின்ற நடவடிக்கையின் இலக்கையும் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் வலியுறுத்தி இருக்கிறார். அவர் சமூக ஊடகங்களில் என்ன பகிர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால், ஹமாஸினுடைய எதிர்ப்பை எதிர்கொண்டு அனைத்து பணைய கைதிகளையும் திரும்ப பெறுவதற்கான அழுத்தத்தை அதிகரிப்பதே குறிக்கோள் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். மேலும் இந்த நடவடிக்கையை விரிவுபடுத்துவது ஹமாஸ் போராளிகள் மற்றும் காசாவில் இருக்கின்ற பொதுமக்கள் மீது அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்றும் அது ஹமாஸை தோல்வியை நோக்கி செயல்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் ஹார்ட்ஸ் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த ராணுவ நடவடிக்கை ரஃபா மற்றும் கான் யூனிஸ் உள்ளிட்ட பல மூலோபாய இடங்களில் கவனம் செலுத்துகிறது. அங்கு முன்னர் IDF தரைப்படைகள் நிறுத்தப்படவில்லை. IDF முன்னதாகவே இந்த பகுதிகளுக்கு வெளியேற்ற எச்சரிக்கைகளை விடுத்திருந்தது. இது அவர்களின் தரை மற்றும் வான் தாக்குதல் தீவிரமடைவதை குறிக்கின்றது. ஹமாஸ் தொடர்ந்துமே போரை தூண்டி வருவதாகவும் பணைய கைதிகளை விடுவிக்க மறுப்பதாகவும் காசா குடிமக்கள் மீது அதன் அடக்குமுறை கட்டுப்பாட்டை பேணுவதாகவும் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் குற்றம் சாட்டியும் இருக்கிறது. இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் ஹிதியோன் சார் காசா மக்களின் விருப்பத்தை புறக்கணிப்பதற்காக ஹமாஸ் அமைப்பை விமர்சித்திருக்கிறார். போராளி குழு மோதலை நீட்டிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்துகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் ஹமாஸ் அமைப்பை அகற்றி பணைய கைதிகளை மீட்க காசா மக்கள் உதவ வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே ஜனவரி மாதம் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மார்ச் மாதம் முடிவுக்கு வந்தது. இதன் காரணமாக இஸ்ரேல் காசா பகுதியில் மீண்டும் வான்வழி தாக்குதல்களை அரங்கேற்றி வருகிறது. அதே நேரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் முறிந்ததால் பணைய கைதிகள் விடுவிப்பு மற்றும் இஸ்ரேல் படைகள் வெளியேற்றம் போன்ற இரண்டாம் கட்ட நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நடவடிக்கை தொடர்கின்ற அதே வேளையில் காசாவில் ஹமாஸின் கட்டுப்பாட்டை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் உறுதியாக இருக்கிறது. அதன் குடிமக்களின் பாதுகாப்பு மற்றும் பணைய கைதிகளை மீண்டும் கொண்டு வருவதன் அவசியத்தையும் முக்கியமான தேசிய முன்னுரிமைகளாக இஸ்ரேல் குறிப்பிடுகிறது. மோதல் தொடர்ந்து நடந்து வருவதால் ராணுவ மற்றும் ராஜதந்திர முயற்சிகள் தீவிரமடைந்து வருவதாலும் நிலைமை பதற்றமாகவே இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அணுசக்தி ஒப்பந்தம் ஒன்றிற்கு ஒப்புக்கொள்ளப்படாவிட்டால் அல்லது அணுசக்தி திட்டத்தை ஈரான் கைவிடத் தொடங்காவிட்டால் ஈரான் செப்டம்பர் மாதத்திற்குள் அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் உறுதியான தகவல்களை தெரிவித்திருக்கின்றன. ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் குண்டுவீச்சு நடத்தப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump ஏற்கனவே ஈரானை எச்சரித்திருக்கிறார். மேலும் மத்திய கிழக்குக்கு கூடுதல் மூலோபாய விமானப்படைகளையும் இரண்டாவது விமான குழுவையும் அனுப்புவதற்கும் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் பிராந்திய பாதுகாப்பிற்கு உறுதி பூண்டிருக்கிறார்கள். மேலும் பிராந்தியத்தில் மோதலை விரிவுபடுத்தவோ அல்லது அதிகரிக்கவோ முயலுகின்ற எவருக்கும் எதிராக பதிலளிக்க தயாராக இருக்கிறார்கள் என்றும் பென்டகனின் தலைமைச் செய்தி தொடர்பாளர் சீன் பார்னெல் தெரிவித்தும் இருக்கிறார். அதே நேரம் ஈரானுடனான போர் என்பது அனைவரின் உதடுகளிலும் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கும். இஸ்ரேல் அதை அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்ள தயங்கினாலும் ஈரானுடன் ஒரு போருக்கு தயாராக இருக்கிறது என்றும் அந்த தயார் நிலை மிகவும் அவசரமானதாக இருக்கிறது என்றும் இஸ்ரேலின் நாடாளுமன்றமான நெசட்டின் முன்னணி வலதுசாரி சார்பு உறுப்பினர் ஒருவர் கூறியிருக்கின்றமையும் பதற்றங்களை அதிகரித்திருக்கிறது. மறுபுறம் மியன்மாரில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தை தொடர்ந்து மீட்பு பணிகளுக்கு உதவுவதற்காக ஆயுத குழுக்களுக்கு எதிரான போர் நிறுத்த அறிவிப்பை மியன்மார் ராணுவ அரசு வெளியிட்டிருக்கிறது. மியன்மார் மற்றும் அதன் அண்டை நாடான தாய்லாந்தில் கடந்த வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கம் கடுமையான சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் மீட்பு பணிகள் நடந்து வருகின்றன. மேலும் இடிந்து விழுந்த கட்டிடங்களுக்குள் இருந்து உடல்கள் மீட்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. மியன்மாரில் பல ஆண்டுகளில் மிக மோசமான இயற்கை பேரழிவு தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தால் 2800க்கும் மேற்பட்டோர், கிட்டத்தட்ட 3000 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் நூற்றுக்கணக்கானோர் காணாமல் போயிருக்கிறார்கள். உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே மியன்மாரில் ராணுவ அரசு மற்றும் கிளர்ச்சியாளர்களுக்கு இடையே கடும் மோதல்கள் நடந்து வருகின்றன. 2021ஆம் ஆண்டு ஆட்சி கவிழ்ப்பில் அதிகாரத்தை கைப்பற்றிய ராணுவ ஆட்சிக்குழுவிற்கும் நாடு முழுவதும் உள்ள இன போராளிகள் மற்றும் எதிர்ப்பு படைகளுக்கும் இடையில் உள்நாட்டு போர் நடந்து வருகிறது. செவ்வாய்க்கிழமை இரவு மியன்மார் ராணுவம் பூகம்ப நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற சீன செஞ்சிலுவை சங்க வாகனங்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியது. நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையிலும் கிளர்ச்சியாளர்கள் மீது விமானத்தில் சென்று குண்டு வீசி தாக்குவதை மியன்மார் ராணுவம் நிறுத்தவில்லை. இது சர்வதேச அளவில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. மியன்மார் ராணுவ அரசுக்கு ஐநா சார்பில் இது தொடர்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தி வைப்பதாக மியன்மார் அரசு அறிவித்திருக்கிறது. ஏப்ரல் 22ஆம் தேதி வரை இந்த போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் என்றும் அந்த நாட்டு ராணுவ அரசு தெரிவித்திருக்கிறது.
இறுதியாக அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படுகின்ற அனைத்து பொருட்களுக்கும் புதிய வரி வரம்பினை ஜனாதிபதி Donald Trump அறிமுகப்படுத்தி இருக்கிறார். விடுதலை நாளன்று அவர் பெயரிட்ட நேற்றைய நாளில் ஜனாதிபதி Donald Trump அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படுகின்ற அனைத்து பொருட்களுக்கும் உலகளாவிய 10% அடிப்படை வரியை அதிரடியாக அறிவித்திருக்கிறார். இந்த அதிரடி நடவடிக்கை சர்வதேச வர்த்தகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன்படி முக்கிய பொருளாதாரங்களுக்கான குறிப்பிட்ட வரி விகிதங்களையும் ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறார். அதில் பிரித்தானியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு 10% வரியையும், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு 20% வரியையும் ட்ரம்ப் விதித்திருப்பதை பார்க்க முடிகிறது. பரஸ்பர வரிகள் என்ற தலைப்பில் ஒரு பெரிய விளக்கப்படத்தை ட்ரம்ப் முன்வைத்தார். மற்ற நாடுகள் அமெரிக்கா மீது விதிக்கின்ற வரிகளையும் அமெரிக்கா விதிக்கின்ற வரிகளையும் அவர் ஒப்பிட்டிருக்கிறார். சீனா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தை ட்ரம்ப் தனிமைப்படுத்தி விமர்சித்திருக்கிறார். அவர்கள் எங்களை ஏமாற்றுகிறார்கள் என்று குற்றம் சாட்டியிருப்பதோடு இந்த நிலைமையை அவர் வருத்தமானது என்றும் பரிதாபகரமானது என்றும் விவரித்திருக்கிறார். இந்தியாவுடனான வர்த்தக உறவுகள் பற்றி பேசுகையில் அவை மிகவும் கடினமானவை, மிகவும் மிகவும் கடினமானவை என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். அவரது உரையின் மையமாக முக்கிய வர்த்தக பங்காளிகளான கனடா மற்றும் மெக்சிகோவை அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர்களின் வர்த்தக நடைமுறைகள் நியாயமற்றவை என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்ற பெரிய விளக்கப்படத்தை அடிப்படையாக கொண்டு சீனாவிற்கு 34% வரியும் இந்தியாவுக்கு 26% வரியும் விதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. வர்த்தக பதற்றங்களை மேலும் அதிகரிக்கின்ற வகையில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட அனைத்து வாகனங்களுக்கும் முன்னர் அச்சுறுத்தப்பட்ட 22% வரி உடனடியாக நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என்றும் Donald Trump அறிவித்தார். ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்ற பட்டியலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 உறுப்பு நாடுகளும் அதிக வரி விதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. ஆசிய நாடுகளுக்கும் ட்ரம்ப் அதிக வரி விதித்திருக்கிறார். சிங்கப்பூரின் குறைந்தபட்ச 10% வரி முதல் லாவோஸ் நாட்டின் அதிகபட்ச 48% வரி வரை இந்த பட்டியல் நீள்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.